மாமா கண்டருடி கார்த்தி மாமா, அந்த Security பார்த்து என்ன தெரியுமா மாமா கேட்டா கேள்வி, உன்னை உள்ள தேடி வந்தா அந்த Security செருப்பாலே அடிச்சு வெளில துரத்துட்டு அவளை சும்மா விட மாட்டேன் பாரு. காசு பணம் வந்தா என்ன மறந்துட்டியா மாமா? நீ அழகா இருக்குன்னு சொல்லி உனக்கு 1000 பல்லு வருன்னு சொல்லி என்னை தூக்கி போட்டியாடா. இப்ப நீ IT company மேனேஜர்னு தெரிஞ்சிருச்சு, நான் விட மாட்டேன். உன்னை தேடி தேடி திரும்ப திரும்ப வருவேன். உன்கிட்ட உள்ள காசு பணத்துக்குனே வருவேன். அந்த Security க்கு என் மேல இருக்கிற ஆசை உனக்கு துளி கூட இல்லை. அந்த கார்த்தி கார்த்தி கார்த்தினாலும் விண்ண தாண்டி போடுவான். என்ன லவ் ஸ்டோரி தாண்டா ஞாபகம் வருது எனக்கு. எனக்கு 1000 ஆம்பளைங்களை என் முன்னால கொண்டு வந்து நிப்பாட்டு, எனக்கு எவனையும் பிடிக்காது. கண்டருடி கார்த்தி மாமா. கார்த்தி மாமா என்னடா பாக்குற? அழுவுற சிரிக்கிறேன்னு பாக்குறியா? வேற என்ன பண்ண சொல்ற? உன்னை லவ் பண்ண பாவத்துக்கு நானே அழுதுக்கிறேன், நானே சிரிச்சுக்கிறேன், நானே என்ன அடிச்சுக்கிறேன். உன்னை தேட ஈஸியா இருக்கு வந்த. நீ கிளர்க் வேலை பாக்குறேன்னு தான் உன் ஃப்ரெண்டு சொன்னான். உன்னை உள்ள தேடி வந்தா அந்த Security யோட செருப்பாலே அடிச்சு வெளில துரத்துட்டு அவளை சும்மா விட மாட்டேன் பாரு. என் ஆளுங்களை வச்சு தூக்கிட்டு வந்து என் ஃப்ரெண்டை வச்சு அவனை நான் வந்து நொக்கு நொக்குன்னு நொக்குறேன் பாரு. இங்க பாருடா, நீ போய் தானே சொல்ற, நீ கிளர்க்கெல்லாம் கிடையாது, நீ வந்து அசிஸ்டன்ட் மேனேஜரா மாறி இருக்கன்னு இப்பதான் அந்த Security சொல்றான். காசு பணம் வந்தா என்ன மறந்துட்டியா மாமா? கார்த்தி மாமா, இவ்வளவு நாளா நீ டீம் மேனேஜரா ஒர்க் பண்ணிருக்க ஐடியில, இப்ப நீ வந்து அசிஸ்டன்ட் மேனேஜரா மாறல. நீ அழகா இருக்கன்னு சொல்லிட்டு உனக்கு 1000 பல்லு வருன்னு சொல்லி என்னை தூக்கி போட்டியாடா. மாமா மாமா தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோ மாமா, தயவு செஞ்சு என் காதலை ஏத்துக்கோடா. சத்தியமா சொல்றேன், நீ பணக்காரன் இருந்தா உன்னை காதலிச்சிருக்கவே மாட்டேன்டா. நான் உன்னை நேசிச்சது உண்மை, உன்னோட திறமைய நேசிச்சேன், உன்னைய நேசிச்சேன், உன் அழகை நேசிச்சேன். ஆனா நீ இப்ப நான் உன்னை விட்டுட்டு வந்தங்கிற ஒரு வைராக்கியத்துல நீ வந்து வேலைக்கு போய் இப்ப பெரிய மேனேஜரா போயிட்ட. நான் தான் நினைச்சிட்டு இருக்கேன் உன்னால நான் பணக்காரி ஆயிட்டேன், ஆனா என்னால நீ பணக்காரன் ஆயிட்ட. ஆனா நீ பணக்காரன் ஆனது இந்த உலகத்து யாருக்குமே தெரியல. பாரு, நீ நல்லா தான் இருக்க, எனக்கு நீ வேணும். நான் சும்மா உன்கிட்ட எதுவுமே இல்லைங்கும் போதே நான் உன்னை தேடி தேடி வந்தேன் கார்த்தி. இப்போ நீ IT company மேனேஜர்னு தெரிஞ்சிருச்சு, நான் விட மாட்டேன். உன்னை தேடி தேடி திரும்ப திரும்ப வருவேன், உன்கிட்ட உள்ள காசு பணத்துக்குனே வருவேன். மாமா கண்டருடி கார்த்தி மாமா, அந்த Security பார்த்து என்ன தெரியுமா மாமா கேட்டா கேள்வி, அதை சொன்னா நீ சிரிச்சிருவ மாமா நீயே.
என் மன குமுறல, நான் எப்படி நான் சொல்லுவேன் கண்டாலே கார்த்தி கார்த்தி அம்மா கடா அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிடுறான்டா. சினிமால தான் அட்ஜஸ்ட்மெண்ட் நினைச்சா, என் லவ்வரை பார்க்க வாத்துக்கோ அட்ஜஸ்ட்மெண்ட்ல கூப்பிடுறாளே மாமா. நான் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு போயேன்னா பழக்கம் இல்லடா. முதல்ல அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிடுற மாதிரியே நான் இல்லடா. ஆனா அவனே அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிடுறாளே, அவனுக்கு கூட என்னோட அழகோட அருமை தெரிஞ்சிருக்கு. உனக்கு அருமையும் தெரியல, ஒரு மண்ணாங்கடியும் தெரியல. இங்க பாரு, என் அழகு என்ன, என் இடுப்பு என்ன, எவ்வளவு அழகா மாறிட்டேன் இப்ப காசு பணம் வந்தோடனே. அந்த Security க்கு என் மேல இருக்கிற ஆசை உனக்கு துளி கூட இல்லை, சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தானே கூப்பிட்றான், நான் போயிட்டு வந்துடுறேன், நீ கிடைக்கிறீல்ல எனக்கு. கார்த்தி உனக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்ல பத்தியா, அதெல்லாம் சொன்னா வாயால பத்தாது. கார்த்தியை பார்க்கணும்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு I am ready. K for Karthi, கண்டாரோலி கார்த்தி, என்ன பண்ற கார்த்தி, மேனேஜர் வேலை பார்க்குற கார்த்தி, மாமா கார்த்தி மாமா, உன்னை எப்படியே நான் விடுவேன்னு நினைச்சியா? டேய் உன்னை எப்படியே விட்டுருவேன்னு நினைச்சியா? நான் வந்துட்டு அப்படியே பொத்திக்கிட்டு போவேன்னு நினைச்சியா? திரும்பவும் வருவேன். இந்தா கிளம்பிட்டேன், மறு ரவுண்டு கிளம்பிட்டேன் உன்னை தேடி. நான் போகவே மாட்டேன். இங்கே சென்னையில் நான் என் ஃப்ரெண்டு வீட்டில் நான் புக் பண்ணிட்டேன், சரியா? 10 நாளாக இங்கே சென்னையில தான் இருக்கேன். 10 நாள் இல்லை, 10 வருஷம் ஆனாலும் சென்னையில் தான் இருப்பேன், போகவே மாட்டேன். இந்த இருக்க தஞ்சாவூர் பஸ் ஏறி வந்து இறங்குனா சென்னை வந்தால் இருந்தால் ஒரு 400 ரூபா 450 ரூபா இருந்தால் போதும், நான் வந்துடுவேன். அவ வீட்டில் போய் தங்கிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு நான் உன்னை திரும்ப உன்னை தேடி வருவேன். இந்த கிளம்பிட்டேன், இந்தா வந்துடுறேன்டா. மாமா கார்த்தி மாமா, உனக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம ரெண்டு பேரும் ஒரு வாட்டி சென்னையில் டூர் வரும்போது அந்த மெரினா பீச்சில் போய்த்துட்டு வந்தோம் தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் போகும்போது நல்லா ஜாலியாக நடந்து போவோம். நீ வந்து பாரு, என்னோட ஐஸ்கிரீமை நீ சாப்பிடுவ, உன்னோட ஐஸ்கிரீம்லாம் கொடுத்து நம்ம ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் மாற்றி மாற்றி, அதுவும் கோன் ஐஸை சப்பி சப்பி சாப்பிட்டேமே, அதெல்லாம் மறந்துட்டியாடா மாமா? உன் ஐஸ்கிரீமை நான் சாப்பிடும்போது எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமா? அதே ஐஸை நீயும் சாப்பிட்ட, நீ சாப்பிட்ட பொறிக்கடலையே நானும் சாப்பிட்டேன். இதெல்லாம் இப்போ எனக்கு சென்னையில் ஞாபகம் வருதுடா மாமா. அந்த ஒரு படம் ஒன்று சிம்பு மாமா படம் இருக்கும் தெரியுமா, விண்ணை தாண்டி வருவாயா? அந்த படத்தில் அந்த சிம்புவோட பேரே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி. அந்த கதையே நம்ம கதை மாமா. ஒரு வாட்டி நான் கௌதம் வாசுதேவன் சாரை வந்து பார்த்துக்கும்போது அவரும் நானும் விடிய விடிய உட்காந்து, இருமாமா விடிய விடிய உட்காந்தா நீ வேற மாதிரி நினைக்காத, விடிய விடிய உட்காந்து அவர் என்னோட கதை நம்மளோட லவ் ஸ்டோரியை கேட்டார். நான் சொன்னேன், அதை வச்சு அவர் அதை ஒரு படமாகவே எடுத்துட்டாரு. அந்த கார்த்தி கார்த்தி கார்த்தினாலே விண்ணை தாண்டி வருவாயா நம்ம லவ் ஸ்டோரி தாண்டா ஞாபகம் வருது எனக்கு. த்ரிஷாவும் சிம்புவும்.
மாமா கார்த்தி மாமா, இந்த உலகத்துல எங்க போனாலுமே என் கண்ணுல நீ மட்டும் தாண்டா தெரியுத. எனக்கு 1000 ஆம்பளைங்களை என் முன்னால கொண்டு வந்து நிப்பாட்டு, எனக்கு எவனையும் பிடிக்காது. ஆனா ஜஸ்ட் ஒரு செகண்ட் நான் ரோட்ல வருவேன், கார்த்தின்னு என்னை கூப்பிடுறாங்க. கார்த்தி தானே உங்க ஆளு? பஸ்ல வரும்போது கார்த்தி தான் உங்க ஆளா? உங்க கார்த்தியோட சேர்ந்துட்டீங்களா? உங்க கார்த்தி என்ன ஆச்சுங்கிறாங்க. நான் என்ன பதில் சொல்றது சொல்ல? அந்த கார்த்திங்கிற பேர் திவ்யாங்கிறது அடமொழியாவே ஆயிடுச்சு. அதுக்கு முன்னால கார்த்திக்னா நவரச நாயகன் கார்த்தி ஞாபகத்துக்கு வருவாங்க, சூர்யா சாரோட தம்பி கார்த்திக் ஞாபகத்துக்கு வருவாங்க. இப்பெல்லாம் அந்த கார்த்தி ஞாபகத்துக்கு வரதில்ல, கண்டாரோலி கார்த்தின்னு கூப்பிடுறாங்கடா. பச்சையா சொல்ல போனா பச்சையா அப்படிதான் கூப்பிடுறாங்க, கண்டாரோலி கார்த்தி கண்டாரோலி கார்த்தின்னு. எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கு தெரியுமா? கார்த்திங்கிற பேரை நான் உருவாக்கிட்டேன். அந்த கண்டாரோலிங்கிற பேரை நிறைய பேர் யூஸ் பண்றதுனால அதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இது வாங்க போறேன், காப்பி ரைட் வாங்க போறேன். கார்த்திக் திவ்யா ஓகேவா? நம்ம காதல் தான் இந்த உலகத்திலே பெருசு. ஷாஜகான் மும்தாஜுக்கு வேணா என்னமோ ஒன்று சொல்லுவாங்களே, யாரும் டெல்லியில் இருக்குமா, அது பேர் என்ன? ஷாஜகானு மும்தாஜுக்கு என்னமோ கட்டினாரே, கோயில் கட்டினாரு. கோயில் இல்லை சையோ, அது என்னமோ ஒரு இது, இதை நானே குழப்புறேன் மேபி. ஐயோ அது டெல்லியில் இருக்குமே. தாஜ்மஹால் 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 உலக அதிசயத்தில் ஒன்று தாஜ்மஹால். ஸ்கூல் படிக்கும்போது படிச்சிருக்கேன். ஷாஜகான் மும்தாஜுக்கு தாஜ்மஹால் கட்டினாரு. ஆனா என்னோட காதலுக்காக உன்னால ஒரு செங்கற்கல்லை கூட எடுத்து கட்ட முடியாது. ஏன்னா என்கிட்ட காசு இல்லை, அந்த அளவுக்கு வசதி இல்லை. என் காதலை உன்கிட்ட இப்படி மீடியாவில் சொல்றேன், அவ்வளோதான். நீ மட்டும் என் கண்ணு முன்னால வந்துரு. ஷாஜகான் என்ன தாஜ்மஹால் கட்டினாரு மும்தாஜுக்கு, நான் உனக்கு கோயிலே கட்டுவேங்கிறேன். உனக்கு சென்னையில உனக்கு நான் சிலையே வைப்பேன் மெரினா பீச்சில். தமிழ்நாட்டிலேயே, தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியாவிலேயே கார்த்திக் divya kallachi காதல் தான் பெஸ்ட் காதல், உயர்ந்த காதல். பாக்குறீல நம்மளோட மீம்ஸ் எல்லாம் பாக்குறீல, கார்த்தி மாமா எந்த கார்த்தி மாமான்னு சொல்லிட்டு இந்திக்காரெல்லாம் ட்ரோல் பண்றான் பாக்குறீல. அப்ப என்னாச்சு? அப்ப உன்னோட காதலும் என்னோட காதலும் எங்கேயோ இருக்கிற வடக்கனுக்கு கூட புரியுது. ஆனா மரமண்டை உனக்கு புரியல, உனக்கு புரியாது என் காதல். ஏன்னா நீ தான் ஒரு சோத்து மூட்டை ஆச்சுடா, மானம் கட்டவனே, அறிவு கட்டவனே. உன்னா வந்து அப்படியே மாமா வந்து என்னை ஏற்றுக்கொள்ளா, நீ ஏற்றுக்க மாட்ட. உன்னா ஆடுற மாடை ஆடிதான் கறக்கணும், பாடுற மாடை பாடி கறக்கணும், பழமொழி இருக்குது. நீலாம் ஆடுற மாடு பாடுற மாடு, உன்னைலாம் இப்படி பேசினா செட்டே ஆகாது. உன்னை எப்படி நான் என் வழிக்கு கொண்டு வரணும்னு தெரியும். அடித்தாலும் உதைச்சாலும் நான் திரும்பவும் உன்னை தேடி வருவேன். அந்த வாட்ச்மேனா அவன் வேற என்னை அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்றான். அட்ஜஸ்ட்மெண்ட்டா அசஸ்மெண்ட்டா ஏதோ ஒரு பெண்டுக்கு கூப்பிட்றான். என்னடா நடக்குது? டேய் நான் உன்னை லவ் பண்ணனா இல்லை அந்த வாட்ச்மேனை லவ் பண்ணனாடா? உள்ளே விட மாட்டேங்கிறான், செருப்பா அடிக்க வரான். அவனை வந்து என் ஃபேன்ஸை வச்சு நான் அவனை வந்து செருப்பை விளக்க மொத்தம்லாம் கொண்டு போய் மாலை மரியாதை செலுத்தலான்னு இருக்கேன். மாமா கார்த்தி மாமா, இப்போ உனக்கு கோபத்துல ஏதோ திட்டிட்டா, காதல ஏத்துக்கோடா கார்த்தி.
கண்டவாடி கார்த்தி பாபா, அந்த விண்ணை தாண்டி வருவாயா அப்படிங்கிற மாதிரி மாமா, நீ அந்த செக்யூரிட்டியை தாண்டி வருவாயா? அந்த காதலை ஏத்துக்குவாயா? மாமா கண்டரோடி கார்த்தி மாமா, ஐயோ போயிட்டே, என் கார்த்தி போயிட்டா, என்னை விட்டு போயிட்டா. ஐயோ மண்டை வலிக்குதே, ஐயோ தலை சுத்துதே, நான் என்ன பண்ணுவேன்? இது கேட்க யாருமே இல்லையா? கார்த்தி கார்த்தி.